இந்த பப்பாளி பழத்தின் விலையோ மலிவு, ஆனால் இது நமக்கு தரும் பலன்களோ ஏராளம். இந்த பழத்தில் உள்ள நார்ச்சத்து, விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆனது இதய தமனிகளில் ஏற்படுகின்ற கொழுப்பினை உருவாகாமல் தடுத்து மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை தடுக்கின்றன. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இதனை எடுத்துக்கொண்டால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கின்றன. இதில் நார்ச்சத்து மற்றும் பப்பேன் என்ற வேதிப்பொருள் அதிக அளவில் உள்ளதால் செரிமானத்தை மேம்படுத்த உதவுகின்றன. பெண்களுக்கு மாதவிடாயின் பொழுது ஏற்படும் வலி, உடல் சோர்வு, அதிகமான இரத்தப்போக்கு போன்றவற்றை கட்டுக்குள் வைக்கின்றன. இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருப்பதனால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்துகின்றன. இதில் விட்டமின் சி அதிகமாக இருப்பதனால் எலும்புக்கு அதிகமான வலுவினை கொடுத்து கீழ்வாதம் ஏற்படாமல் தடுக்கின்றன. சருமத்தில் ஏற்படும் சரும சுருக்கத்தினை இதில் உள்ள விட்டமின் சி, விட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டினானது கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான தோற்றத்தினை கொண்டுள்ளது. இப்படிப்பட்ட சத்துக்களை தன்னுள் அதிகமாக வைத்திருப்பதால் இப்பழத்தினை ஏழைகளின் பங்காளி இந்த பப்பாளி என்ற பெயரினை மேற்கொண்டுள்ளது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye, see you.